செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய தினத்தில் மிக முக்கியமான ஒரு விடயம் பேசப்பட்டிருக்கின்றது. பல விடயங்கள் இலங்கையில் பேசப்படுவதனால் சில விடயங்கள் தொடர்பில் முக்கியத்துவம் இழந்து செல்லுகிறதோ என்கின்ற கேள்வி பலர் மத்தியிலே எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் அதனுடைய சூத்திரதாரிகளையும் ஒரு வருடத்துக்குள் நாங்கள் மக்களின் முன் அல்லது மக்கள் மன்றத்தின் முன் நிறுத்துவோம் என்று உத்தரவாதம் வழங்கிய அனுர அரசு அந்த விடயத்திலிருந்து சற்று காலம் நீடித்து செல்லுகிறதா என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியிலும் எழுந்திருக்கின்றது. அதன் ஒரு கட்டமாக இப்போது பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல விடயங்கள் பேசப்படுகின்றன. பல விடயங்கள் தொடர்பில் ஆதாரங்கள் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஆனந்த விஜயபாலவும் அமைச்சின் செயலாளராக இருக்கக்கூடிய ரவி செனவிரட்ன சூத்திரதாரிகளை நெருங்கிவிட்டதாகவும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் முன்னாள் அமைச்சர் உதய கம்பன்பில அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையான் அவர்களை சந்தித்து அடிப்படை உரிமை மீறல் மனு நாளைய தினம் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட இருப்பதாகவும் அந்த மனு தொடர்பில் தான் பிள்ளையானை சந்தித்து விட்டு வருவதாகவும் அவர் கூறுகின்றார். அவர் கூறுகின்ற அதே வேளையிலே பிள்ளையான் ஒரு பிழையான விதத்திலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார் அல்லது உண்மைக்கு புறம்பான விடயங்களோடு அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற கருத்துக்களையும் அவர் ஊடகங்களை நோக்கி கூறுகின்றார். அது மட்டுமல்லாது அவர் கூறுகின்ற விடயத்தை பார்க்கின்ற போது பிள்ளையானின் சட்டத்தரணி என்கின்ற வகையில் நான் பிள்ளையானை சந்தித்து விட்டு வருகின்றேன், நீண்ட நாட்களாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள எனது கட்சிக்காரர் தொடர்பில் நீதிமன்றத்தின் உதவியை நாடியிருக்கிறேன் என்று கூறுகின்றார். அது மட்டுமல்லாது அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பது அவருக்கு எதற்காக தடுத்து வைக்கப்பட்டிருப்பது என்று அவருக்கே தெரியாது என்றும் உதய கம்மன்பில அவர்கள் கூறுகின்றார். இப்போது உதய கம்மன்பில அவர்களின் கூற்றை பார்க்கின்ற போது நீங்கள் அதனுடைய ஒலி வடிவத்தை முழுமையாக கேட்கலாம். அவருடைய கூற்றிலே அவர் முக்கியமாக கூறுவது பிள்ளையான் எதற்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரியாது. அதே நேரம் ஜோசப் பரராஜசிங்கம் அவருடைய வழக்கிலே அவர் கைது செய்யப்பட்டார், குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. பிள்ளையான் விடுதலை புலிகளோடு இருந்தார் என்கின்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருப்பாராக இருந்தால் அவரோடு இருந்தவர்கள் அல்லது விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறியவர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்கின்ற போதுதான் அச்சம் நிலவுகின்றது. நேற்றைய தினம் நாங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் விடுத்தார்கள் என்று கருணாவினோடு புனர்வாழ்வு பெறாமல் வெளியேறிய, அதாவது விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறியவர்கள், கருணாவோடு இணைந்து பிளவுபட்ட பின்னர் இயங்கியவர்கள், கோட்டபாய ராஜபக்சவின் தயவில் அவர்களுக்கு எந்த ஒரு புனர்வாழ்வும் அளிக்கப்படவில்லை. அவர்களை புனர்வாழ்வுக்குள் தள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் திரைமறைவில் ஒரு நிகழ்ச்சி நிரல் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இப்போது உதயகம்பன்பிலவின் கருத்து என்பது இன்னும் சந்தேகத்தை அதிகரிக்கின்றது. அவர் கூறுகின்றார், பிள்ளையான் விடுதலை புலிகளோடு இயங்கினார் என்ற அடிப்படையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பாராக இருந்தால் இன்னும் முப்பது முப்பத்தைந்து பேருக்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்றால் பிள்ளையானின் கைதோடு ஏன் வெளியில் இருக்கக்கூடிய கருணாவை கைது செய்யவில்லை என்று கேட்கின்றாரா, அல்லது பிள்ளையானோடு கூடவே இருந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிலே விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த பலரை கைது செய்யவில்லை என்று கேட்கின்றாரா என்பது புரியவில்லை. ஆனால் அவர் தொடர்ந்து கூறுகிறார், பிள்ளையானுக்கு தெரியாது எதற்காக தான் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறேன் என்று. ஆனந்த விஜயபால கூறினார், பிள்ளையான் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் பல விடயங்களை எம்முடன் விசாரணைகளிலே வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று கூறினார். ஆனந்த விஜயபால விசாரணைகளிலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல விடயங்களை வெளிப்படுத்தி இருப்பதாக கூறினார். உதயகம்பன்பில கூறுகின்றார், எதனையும் அவருக்கு எதற்காக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறேன் என்று தெரியாது என்று. ஒட்டுமொத்தத்தில் தொடர் முரணாக இருக்கின்றது. எது உண்மை எது பொய் என்பது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இப்போது ஒட்டுமொத்தத்திலே கடந்த நாடாளுமன்ற அமர்விலே நாமல் ராஜபக்ச அவர்கள் பிள்ளையானின் கைது தொடர்பில் கடுமையான எதிர்வினையாற்றியிருந்தமையும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த அரசு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நிரூபிப்பதில் தர்ம சங்கடத்தில் இருக்கிறதா அல்லது நிரூபிப்பதில் ஒரு பெரும் நெருக்கடியில் இருக்கிறதா என்கின்ற கேள்வியோடு இப்போது மஹிந்த ராஜபக்ச அணியினுடைய செல்வாக்கு என்பதை விட மஹிந்த ராஜபக்ச அணியில் இருக்கக்கூடியவர்கள் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் தொடர்பில் இன்று தைரியமாக கதைக்க முன்வருகிறார்கள் என்றால் எங்கோ அரசினுடைய ஒரு திட்டத்தில் அல்லது செயற்பாட்டில் அவர்கள் பலவீனப்படுத்துகின்ற ஒரு நோக்கத்தை ஏற்படுத்துகிறார்களா, அல்லது கைது செய்யப்பட்டவர்களுக்கான ஆதாரத்தை அரசு ஒருபோதும் வெளிப்படுத்த முடியாது என்பதை அறிந்து கொண்ட பின்னர் ஒரு வருடங்கள் ஆகிய பின்னர் இந்த விடயங்களுக்குள் அவர்கள் மூக்கை நுழைக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. உதயகம்பன்பில் அவர்கள் எவற்றை கூறுகிறார், எவற்றை விவாதிக்கப் போகிறார், அவர் பிள்ளையானை சந்தித்த பின்னர் பிள்ளையானிடம் உரையாடியவற்றை எவ்வாறு ஊடகங்கள் மத்தியிலே வெளிப்படுத்துகிறார் என்பதை நீங்கள் இப்போது பார்க்கலாம் அந்த மொழி மாற்றத்தோடு.
நான் எனது தொழில் நிமித்தம் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்தேன். வேறு காரணத்திற்காக நான் இன்று வரவில்லை. கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானின் கைது தொடர்பிலான அடிப்படை உரிமை மீறல் மனு நாளைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட உள்ளது. இந்த வழக்கு தொடர்பில் பிள்ளையானுடன் கலந்துரையாடுவதற்காக நான் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வந்தேன். பிள்ளையானை ஏழரை மாதங்களுக்கு மேலாக தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். தடுப்பு காவல் உத்தரவின் அடிப்படையில் அவர் இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அரசாங்கத்தினால் வழக்கை விசாரணை செய்யும் திகதி காலம் தாழ்த்தப்பட்டதனால் நாளைய தினமே இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட உள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்பட்டதாக அரசாங்கம் கூறியது. எனினும் தடுப்பு காவல் உத்தரவில் பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவரை காணாமல் போக செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் இந்த பேராசிரியர் யார் என்பது பிள்ளையானுக்கு தெரியாது. குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு அந்த பேராசிரியர் யார் என்று தெரிந்திருக்கலாம். நாளை வழக்கு விசாரணை நடைபெற இருப்பதனால் இந்த விடயங்கள் குறித்து விரிவாக இந் ஊடக சந்திப்பில் பேசுவது பொருத்தமாக இருக்காது. பிள்ளையான் சுகமாக இருக்கிறார். எனினும் பிள்ளையானின் வாழ்நாளில் அரைவாசிக்கு மேல் அவர் சிறையில் அனுபவித்து இருக்கின்றார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். சுமார் ஐந்தரை ஆண்டுகள் அவர் இதற்காக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் அவரை குற்றமற்றவர் என நீதிமன்றம் விடுதலை செய்தது. இது ஒரு போலி குற்றச்சாட்டு. பின்னர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினருடன் இருப்பது என்பது சிறையில் தடுத்து வைப்பது விடவும் மிகவும் ஆபத்தான ஒரு விடயம். அதன் பின்னர் தற்பொழுதும் ஏழரை மாதங்கள் வரையில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். மறுஜென்மத்திலாது இவ்வாறான ஓர் நிலைமை ஏற்படக்கூடாது என்பதே பிள்ளையானின் ஒரே வேண்டுதலாக இருக்கின்றது. புலிகள் அமைப்பில் இருந்ததற்காக தண்டனை விதிக்க வேண்டுமானால் அவருடன் இருந்த இருபது முப்பதாயிரம் பேரையும் தண்டிக்க வேண்டுமல்லவா? பிள்ளையானை மட்டும் கைது செய்து தடுத்து வைத்திருப்பதன் மூலம் புலிகளுக்கு எதிராக போராடுவது குற்றமாக அடையாளப்படுத்தப்படுகின்றது என்பதே தெளிவாகின்றது. நான் இந்த வழக்கை பற்றி பேசுவதற்கு விரும்பவில்லை. நாளை வழக்கு விசாரணை இருக்கின்றதல்லவா?
ஒட்டுமொத்தத்திலே உதயகம்பன்பிலவின் கூற்றிலிருந்து பார்க்கின்ற போது இரண்டு விடயங்கள் தென்படுகிறது. ஒன்று முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது, பிள்ளையானை விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர் என்கின்ற அடிப்படையில் கைது செய்திருப்பீர்களாக இருந்தால் அவரோடு இயங்கியவர்களை ஏன் கைது செய்யவில்லை என்கின்ற ஒரு முக்கியமான வினாவினை உதயகம்பன்பில அவர்கள் கூறுகிறார். உதயகம்பன்பில அவர்கள் கூறுகின்ற போது தான் எதற்காக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறேன் என்று தெரியாது என்று பிள்ளையான் உதயகம்மன்பிலவிடம் கூறியதாக உதயகம்மன்பில கூறுகிறார் என்றால் ஆனந்த விஜயபால கடந்த காலங்களில் கூறியதனுடைய உண்மைத்தன்மை என்ன? அல்லது ரவி செனவிரட்ன உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரியை நெருங்கிவிட்டோம் என்று கூறியதின் உண்மைத்தன்மை என்ன என்பதெல்லாம் இன்று வினாவாகவே இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அரசு ஒரு முடிவெடுக்க வேண்டும். இந்த விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லலாம் என்று கூற வேண்டும். அல்லது இந்த விசாரணையை எடுத்துச் செல்வதில் ஒரு பெரும் நெருக்கடி அல்லது சாட்சியங்கள் அளிக்கப்பட்டன அளிக்கப்பட்டு விட்டன என்பதை வெளிப்படையாக கூற வேண்டும். அசாத் மௌலானாவை அழைத்து வரலாம் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்க குறிப்பிட்டார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறுகின்றார். ஆனால் அசாத் மௌலானா அழைத்து வருவதில் கூட ஒரு பெரும் நெருக்கடி நிலை இப்போது ஏற்பட்டிருப்பதோடு மட்டுமல்லாது அசாத் மௌலானா இலங்கைக்கு வருவதனை விரும்பவில்லை என்கின்ற உத்தியோகப்பற்றற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் இந்த விசாரணை எந்த களத்தை திறக்கப் போகிறது, எந்த களத்தை நோக்கி நகரப் போகிறது என்பதெல்லாம் பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் மறைமுகமாக கருணா இலக்கு வைக்கப்படுகிறாரா? கருணா இந்த விடயத்துக்குள் இழுத்து வரப்படுகிறாரா? கருணா இப்போது எங்கு இருக்கிறார் என்பது தெரியாமல் அவருடைய நாளாந்த வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய கருணாவை விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டும் என்று உதய கம்மன்பில கோருகின்றாரா என்கின்ற சந்தேகம் எல்லாம் பரவலாக எழுகின்றது. நாளைய நாள் நீதிமன்றத்திலே உதய கம்மன்பில சார்பில் எவ்வகையான சமர்ப்பணங்கள் முன்வைக்கப் போகிறார்கள்? இந்த பிள்ளையானின் தடுப்பு காவல் தொடர்பில் உதய கம்மன்பிலவனுடைய வாதம் எந்த வகையில் இருக்க போகிறது என்பதை நாளை மாலை பார்க்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.